ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் ஐயா இறை பொறுப்பியம்பல் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் உள்ளத்தே உள்ள இர உள்ளத்தே உள்ள இரண்டில்லை எல்லாம் ஒரு சிவமயம் என உணர்ந்தேன். உள்ளத்தே உள்ள இரண்டில்லை எல்லாம் ஒரு சிவமயம் என உணர்ந்தேன். கள்ளநேர் மனத்தால் கலங்கினேன் என்றும் கருத்தையல் கருதியது உண்டோ? வள்ளல் உன் பாதம் அறிய நான் அறியேன், சிறிதுமினி இங்கு துயர் ஆற்றேன். தெல்லமுது அளித்து தெல்லமுது அருளி மயக்கலாம் தவிர்த்து தெளிவித்தல் உன் கடனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஏழாவது பாடலில் மன்றினை மறந்தது இங்கு உண்டோ என்றார். காரணம், கடவுளை இறை அணு இறை அக அனுபவத்தால் தான் காண முடியும் என உறுதி செய்து அந்த அனுபவம் பெற அன்பு இல்லாத உயிர்களே உலகில் கிடையாது. இந்த அன்பு தன்னோர் மட்டும் செலுத்தக்கூடியது. இது எல்லோரிடத்தும் பரவி ஜீவதயவு புரிய புரிய அருளாக மாறும் என உறுதி செய்து மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்காலம் என்புருவாய் தவம் செய்வார் எல்லாரும் ஏமாந்து போக அன்புருவம் பெற்று அதன் பின் அருளுவம் அடைந்து பின் இன்ப உருவம் ஆயினை எழில் வாதவூர் இறையே என்கின்றார் ஐயா. மேலும் நாம் தெளிவாக விளங்க புறத்தே ஜிவகாருண்ய ஒழுக்கம், அகத்தே புருவ மத்தியில் எப்போதும் கவனம் இருக்க வேண்டும். காரணம் இறைவன் இருப்பிடம் என நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் பாடலில் அன்னப்பார் பால் அழகாம் நினையூடே அம்பலம் செய்து நின்றாடும் அழகர் துன்னப்பார் என்னுயிர் தோழியும் நானும் சூது ஆடுகின்ற அச்சூழலில் உவந்தே உன்னை பார்த்து உன்னுள்ளே என்னை பாராதே ஊரை பார்த்து ஓடி உழல்கின்றாய் பெண்ணே என்னை பார் என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா எனவும் நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலாம் பாடலில் மல மரப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அகற்றத் தொடங்காத பெண்ணே புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா. இந்த பாடல் உள்ளதே உள்ள இரண்டில்லை ஒரு சிவமயம் என உணர்ந்தேன். மேலும் அனுபவமாலை தொண்ணூறாம் பாடலில் எப்போயிற்கும் எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாக நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்றே என்று அறிந்தேன் என்கின்றார். ஆனால் கள்ளநேர் மனத்தினால் கலங்கினேன் எனினும் கருத்து அயல் கருதியது உண்டோ, தெய்வம் ஒன்றுதான் என்று எனக்கு குழந்தை பருவத்தில் உணர்த்தியதால் காலங்காலமாக சமய வழிபாடு உள்ளது. அப்போ சமய வழிபாட்டில் கடவுள் இல்லையா எனும்போது என்னுடைய மனம் கலங்கிய போது, மனம் என்பது காற்றின் இயக்கம், உன்னுடைய மனதை அற்றாரை அழிக்கக்கூடிய பசி வேதனையை போக்கி நீ செய்த பரோபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூட மனது செம்மையாகி எப்போதும் எதையாவது எப்போதும் எதையாவது தன் தேவை கருதி என்னும் எண்ணத்தை நிறுத்தி சத்துவத்தில் சத்துவமாகிய முதல் நிலையில் ஆற்றல் கூடி மனதை வென்று உயர்ந்த பிறப்பாகிய மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் காலமுள்ள போதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் பெற தினசரி காலமுள்ளவரை கொள்கையாக கொண்டு ஜிவகாருண்யம் செய்ய இந்த ஆற்றல் உலகறிவு கடந்து அருளறிவு பெற மனித மனதின் செயல்பாடு மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்ய செயலால் ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் பொருந்தி உயிருக்கு உயிரின் நிலை நின்று இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி பெற்று அன்பு உருவம் அருளுருவமாக மாறுகிறது. முன்பு கூறிய நிலை அன்பு உருவம் அருள் உருவம் வேறு, இப்பொழுது நான் கூறும் நிலை வேறு எனவும், காற்றின் இயக்கம் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யத்தால் பூரணமாகி ஒளி இயக்கமாகிய ஆன்ம ஒளியுடன் கூடினால் உன் உள் சுத்த சன்மார்க்க கொடிய அனுபவம் உண்டாகும். எனவே நீ உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என உணர்த்திய கடவுளே என போற்றுகிறார் ஐயா. அதனால்தான் நம் ஐயா மாயையார் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவா வேறு எண்ணியது உண்டோ எனவும், வண்ணம் வேறெனினும் வடிவம் வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றே எண்ணியதல்லால் சச்சிதானந்த இறையும் வேறு எண்ணியது உண்டோ எனவும் விண்ணப்பம் செய்கிறார் நம் அப்பா. வள்ளல் உன்பாதம் அறிய உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிரெலாம் பொதுவில் உளம்பட நோக்கி உயிரெலாம் ஒரு நீ நடம் புரியும் திரு பொது என அறிந்து ஆடுகின்ற சேவடிக்கே ஆளாகி கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெற கருணை ஒன்றே வடிவாகி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி பசித்தோர் முகம் நாம் பார்த்தா பார்த்ததால் உன் தயவு பேராற்றல் என்னுள் கூடி உன்னை உன்னை நான் கண்டுகொண்டேன், கலந்து கொண்டேன், கனிந்து கொண்டேன். அதனால் தெல்லமுது அருள். தெளிவு என்பது ஞானம், ஒளி, அறிவு, ஆன்ம விளக்கம். பரோபகார செயலால் ஆற்றல் கூடி இந்த ஆற்றலுடன் எனது ஆன்ம அறிவுடன் கூடியதால் என் ஆன்ம வழியுடன் உன்னுடைய அருள் ஒளி நான் செய்த ஜீவதயவால் கூடியதால் உன்னுடைய தயவு அமுதமாகிய ஞான அமுதத்தை எனக்கு மடலெல்லாம் ஊளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட, அப்படி நிரம்பியவுடன் என்னுடைய மயக்கமெல்லாம் தவிர்த்து தெளிவித்தது நின் கடன் சிவனே. அதாவது சிவனே என்பது தனி சிவம் சிகரம் பேரொளி ஒளி இயக்கம், தனி சக்தி வகரம் பேராற்றல் காற்று இயக்கம் இரண்டும் என்னுள் அகரமாகிய ஆன்ம ஒளியாகவும் உகரமாகிய ச காற்றின் செயல்பாட்டை செயல்பாடாகவும் உள்ளது. இதை நான் உணர்ந்து காலம் உள்ளவரை ஜீவதயவு புரிந்தால் என்னுடைய சிறிய தயவு உன்னுடைய உபகார சக்தியால் மிகப்பெரிய தயவாகி என்னுடைய உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் நீக்கி பிண்டத் துரிசையும் பேருயிர் திருசையும் நீக்கி ஞான சரியை என்பது ஜீவகாருண்யம். இதனை நம் பெருமான் பசியறாத அயர்ந்து வீடுதோறும் இறந்தும் பசியறாத அயர்ந்த வெற்றரை கண்டு உள்ளம் துடித்தேன் என்பார். அம்மா தாயே என்று சோறு போடு தாயே என்று ஒரு குரல் வரும். ஞான கிரியை கேட்ட மாதிரத்தில் எவ்வித தடையும் செய்யாத உடனே அன்னம் அளித்தது ஞான கிரியை. ஞான யோகம் நான் செய்ததால் எனக்கு ஆற்றல் என்னுடன் கூடுவது. ஞானத்தில் ஞானம் பதினாறாம் படியாகிய சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெறும் பொழுது ஈரன் நிலையென இயம்பு மேல்நிலையில் பூரண சுகமாய் நம்முள் பொருந்தி பதினேழாம் நிலையாகிய கடவுள் நிலை அருள் அருளை நாம் பலகாலம் ஜீவகாருண்யம் செய்து பெற்றதால் அருள் நம்முடன் கூடியவுடன் பதினெட்டாம் நிலையில் பொய்யான உடலில் மெய்யாக உள்ள கடவுள் நிலை நாம் அறிந்ததால் கடவுள் நம்மயமாக நம் உள் வந்து அமர்கிறார். உடனே நீ எண்ணிய எண்ணியாங்க எதிரே எனக்கு பண்ணிய தவத்தால், அதாவது ஜீவகாருண்ய ஒழுத்தால் ஒழுக்கத்தால் பழுத்த செம் பொன்னாக என்னுள் உன்னை கண்டேன் என்கின்றார். மேலும் நாம் விளங்க பொத்திய மலப்பிணிதான் புழுக்கும் உடம்புதான் சித்தியல், அதாவது நீ செய்கின்ற செயல்பாட்டால் உனக்கு ஆற்றல் கூடி சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால், நீ செயல்பட்டால் சேர்க்கும், செயல்படலைன்னா சேர்க்காது. மரணமில்லா சேர்ந்ததனால் நான் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்கின்றேன். உனக்கு கூறுகிறேன். ஏன் கூறுகிறேன் என்றால் இரக்கத்தால் எடுத்து எடுத்து உரைக்கின்றேன். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன், சத்தியம் செய்து சொல்கின்றேன். நீ செய்த பர உபகாரச் செயலால் உனக்கு ஆற்றல் கூடி ஆற்றல் அணி ஆன்ம அறிவுடன் கூடி மேற்படி ஆன்ம அறிவுடன் இறை அறிவு கலக்கும் கலக்கும் பொழுது எல்லா வெளியும் பட்ட பகல் போல் தெரியும். இதனெல்லாம் நூறு பர்சன்ட் நம்பிக்கையுடன் தினசரி கடவுள் காட்டிய கடவுள் வழிபாடு ஜிவகாருண்ய ஒழுக்கமே எனவும், கடவுளை அடையும் பாதை ஜிவகாருண்யம் எனவும் நாம் தினசரி செயல்பட செயல்பட்டால் நாம் நம்முள் தன்னை அறிந்து தலைவனாகிய இறைவனை அறிய பக்தியாகி ஒழுக்கமாகி தவமாகி நமக்கு என்ன நிலையும் கூட்டி வைக்கும். ஜிவகாருண்யம் எவ்வாறு தவமாகிறது என்றால், பக்தி என்பது கல்லாய மனம் கரைய வேண்டும். அதை நாம் பிற உயிர்களுக்கு தினசரி செய்வதால் அந்த மனம் எவ்வளவு இறுக்கமாக இருந்தாலும் அது கரைகிறது. தினசரி செய்வதால் ஒழுக்கமாகிறது. தவம் என்பது நம் உள் உள்ள ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் கூட்ட வேண்டும். இந்த உயிர் பொருளை பிற உயிரை நாம் காப்பாற்றியதால் நம் உள் உள்ள உயிர் பொருளை இறைவனின் உபகார சக்தி சத்தியமாக காப்பாற்றும். அப்படி காப்பாற்றும் பொழுது அது தவமாகிறது. இதனை நம் பெருமான் தவம் வளர் தயவு, தயவு வளர் தவம், தயவு வளர்ந்து தவம் நிறைந்து நாலு இடலும் கூடும் என்கின்றார். நாலு இடம் எது? இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பற்றி நிற்கும் பொழுது இந்த நாலு இடமும் ஒளி கூடுகிறது. இதனை திருத்தமிது திருத்தமிகு வேதாந்தமுடு சித்தாந்தம் முதலாம் திகழ்கின்ற அந்தமெல்லாம் தேடியும் கண்டறியா ஒருத்தனை உள் ஒளியை ஒளிர் உள்ளொளிக்கு ஒளியை உள்ளபடி உள்ளவனை உடைய பெருந்தகையை சத்தியனை நித்தியனை என் கண்ணால் கண்டு கொண்டேன், கலந்து கொண்டேன், கனிந்து கொண்டேன் என்பார். ஆக யார் ஜீவகாருண்யம் தடைபடாது செய்கின்ற செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அருள் சத்தியமாக காரியப்படும் என நம் பெருமான் புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர், இனி நன் முத்தியும் ஞானமே சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என சத்தியம் செய்து கூறும் சத்திய குருநாதா ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.